எதற்கு? நான் உம்மில் வாழும்போது பயம் எதற்கு? அக்கினி அபிஷேகம் என்னை நிரப்ப, அக்கினி அபிஷேகம் என்னை நிரப்ப, அனலாகி ஒளிவேன் உலகினிலே, அனலாகி ஒளிவேன் உலகினிலே. நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நடக்கும் போது, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நடக்கும் போது என்னோடு நீர்
பயமில்லை,
ஆமென். என்னோடு நீர் இருக்க பயமில்லையே. நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? சுத்திகரிக்கும் தேவனே கூடவே, சுத்திகரிக்கும் தேவனே கூடவே, நீதிமானாய் என்னையோ நடத்திடுவே. நீதிமானாய் என்னையோ நடத்திடுவே. நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? ஆமென். நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? அபிஷேக வார்த்தை என்று நீரே, அபிஷேக வார்த்தை என்று நீரே, அழகாக வருவேன் மரணமட்டும், துணையாக வருவேன் மரணமட்டும். நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு?
நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? முட்களுக்குள் லிலியாய் மலர்ந்திடுவே, முட்களுக்குள் லிலியாய் மலர்ந்திடுவே, வாசனையாம் தைலத்தை வீசிடுவே, வாசனையாம் தைலத்தை வீசிடுவே. நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? உயிருள்ள வரையில் துதி தேடுவே, உயிருள்ள வரையில் துதி தேடுவே, உன்னத நாமம் சொல்லிடுவே, உன்னத நாமம் சொல்லிடுவே. நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? நீ என்னை நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? நீ நடத்தும் போது கவலை எதற்கு? நான் உம்மில் வாழும் போது பயம் எதற்கு? ரபலா தூரா பர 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 பர. ஓ சந்தராதின பக்கரபா.
Hallelujah, hallelujah, hallelujah.
ஓ தேவன் உங்களோடு இருக்கிறார்.
Amen.
நீ ஏன் கவலைப்படுறாய்? தேவன் சொன்ன செய்யும் உன் மூலமா செய்வதை செய்தே முடிப்பார்.
Amen. Amen. Hallelujah.
ஆமென். ஒரு யோனா தேவனுடைய மனுஷனா இருந்தா அவன் சொன்னதை செய்யாமல் அவன் நினிவேக்கு போன தர்சீசுக்கு போனான்.
Amen. Hallelujah.
அல்லேலூயா. அவனுக்கு எங்க கொக்கி போட்டு பிடிக்கணுமோ அங்கே கொக்கி போட்டு பிடிச்சி எடுத்தது.
Hallelujah. Amen.
இந்த யாரெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களோ, எங்க ஓடுறீங்களோ, எங்க முடங்கி கிடக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களை பிடித்து கொண்டு வருவார்.
Hallelujah. Hallelujah.
அப்ப இப்பொழுது சொன்ன தெளிவா இருக்கும்.
Amen.
ஏன்னா அன்பா அழைக்கும் போது வரலன்னா நீ வம்புக்களை மாட்டும் பொழுது உன்னை தூண்ட போட்டு உன்னை கொக்கில இழுத்து ஒரு தேவசம் நிறுத்தும் காலம் வரும்.
Hallelujah.
அப்பொழுது நீ எண்ணிப்பார். தேவன் முன்குறித்ததை செய்கிற தேவன். அல்லேலூயா.
Hallelujah.
கோடிக்கணக்கான மக்கள் ரட்சிப்பதற்காக உன்னை என் தேவன் தெரிந்த நோக்கம் என்ன? அவருடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்கு, நம்முடைய சொந்த சுயமரியாதை செய்வதற்கு அல்ல.
Hallelujah. Amen. Hallelujah.
தேவனுடைய வல்லமை தரித்துக் கொண்டு தேவ வரங்களை பெற்ற நீங்க இன்னும் பாரமா இருக்காதீர்கள்.
Amen.
நாட்கள் பொல்லாதது, நாட்கள் பொல்லாத காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Hallelujah. பிரயோஜனப்படுத்திக்கணும். ஆமென்.
வயநாடு சம்பவங்களை பாருங்க, சம்பவங்களை பாருங்க. கடைசி நாட்கள்ல யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிற தேவன் இன்றைக்கும் எச்சரிப்பு செய்து கொண்டிருக்கிறார். என்னைக்கும் மெத்தனமான போக்கு போண்டா ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைப்பார்.
இயேசுவே.
அல்லேலூயா.
Hallelujah.
அன்று நீ பதில் சொல்லிதான் ஆகணும்.
Amen.
ஆமென்.
ஆமென். இது சர்வ வல்ல தேவனுடைய இடம்,
Amen.
ஹalleluya.
சர்வ சக்தியான தேவனுடைய வல்லமை. ஆவியான நாட்களை உலகத்துக்கு கண் முன்பாய் காட்டிக் கொடுக்கிறார்.
ஆமென். ஆண்டவரே.
இன்னும் சென்னை பட்டணத்துக்கு சீக்கிரத்தில் அழிவருன்னு அநேக விஞ்ஞானி சொல்கிறார், அநேக தரிசனங்கள் சொல்கிறார்கள். ஆமென். ஏனால் அந்த மலை பகுதி, அந்த பனிக்கட்டி பாறை பொழிந்து சென்னையை அழிக்கும் என்று இருக்கிறது. நாளை ஒரு நாள் அல்ல, இன்றைய ரட்சணை நாள்.
Amen.
இந்த நாட்களை மௌனமாயிருப்பானால் உனக்கு கேள்வி நீ ஏற்றுக்கொள். உனக்கு யுத்தம் செய்கிற தேவன் வல்லமை கொடுத்திருக்கிறார், ஞானம் கொடுத்திருக்கிறார், வரங்களை கொடுக்கிறார். இதை மூடி வைத்திருப்பாயினால் உனக்கு ஐயோ என்று சொல்றார். ஆண்டவருடைய வார்த்தைகளை ருசிக்கிற நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் அவருக்கு முன்பாக நிற்க தன்னை மாற வேண்டும்.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
அநேகருடைய ஸ்தோத்திரத்தாலே கிருபை பெருக சொல்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
Amen.
ஆவின் நாட்கள் தேவர்களே, நம்முடைய தேவன் அற்புதங்களை செய்கிற தேவன், நம்முடைய தேவன் அதிசயங்களை செய்கிற தேவன்.
ஹalleluya. ஆமென்.
Amen.
ஆமென்.
நம்மளை வெட்கப்படுத்த விட மாட்டார்.
Amen.
நம்மளை அழைத்த நோக்கத்தை
ஹalleluya.
Hallelujah.
பிடித்தெடுத்து வளர்த்து கொண்டு வருவார். அவருடைய ராஜ்யத்தை அவர் கட்டுவார்.
ஹalleluya. ஆமென்.
ஏனென்றால் எங்கேயோ இருந்த நம்மளை இன்று ஒன்று சேர்த்து வச்சிருக்காருன்னா அவருடைய அனாதி தீர்மானம். அல்லேலூயா.
Hallelujah.
ஹalleluya.
ஆக இந்த நாட்கள்ல தேவனாகிய நீங்களும் நானும் அனட்டிங் ஆகிக்கொண்டே இருக்கணும்.
Amen.
கடைசி நிமிடத்தில் இருக்கிறோம்.
Amen.
ஆமென்.
Amen.
ஆமென்.
நம்முடைய கால் சறுக்குன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் நம்மளை தாங்குகிற தேவனா இருக்கிறார்.
ஆமென்.
நம்முடைய கால் சறுக்குன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் நம்மளை தாங்குகிற தேவனாய் கூட இருக்கிறார்.
Amen.
இப்பேற்பட்ட தேவனை அறிந்து கொண்டும் இன்றும் மௌனமாயிருப்பாயினால் கர்த்தர் நாளை உணர் நாள் அல்ல, இன்றைய ரட்சணிய நாள், இன்றைய ரட்சிப்பு நாள்.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
Amen.
இந்த நாட்களையாவது நீ அசதியாராமல் ஆவியில
ஆமென்.
Amen.
அசதியாராதே.
Hallelujah.
கிடையாது. ஆவிலே அனலாது.
ஆமென்.
கர்த்தருக்கு ஊழியத்தை செய். உனக்கு கொடுத்த தாளந்துகளை பயன்படுத்தாவிட்டால், 2 தாளந்து 5 தாளந்து கொண்டவர்கள் பெருமை அடைந்தார்கள். ஒரு தாளந்து பெற்றவன் புதைத்து வைத்து எந்திர கல்லால் கட்டப்பட்டு கடல் தள்ளப்பட்டான். ஆவி நாட்களை நீ எந்த வரிசையில் இருக்கிறாய் என்பதை உன்னை நீயே சோதித்துப்பார். நாம் ஒவ்வொரு நாளும் சொல்லுடைய அறிகுறி இதுதான்.
ஆமென்.
ஆண்டவர் மட்டும் தாளந்துகளை கொடுத்துக்கிறார். அதை விதைக்க வேண்டிய நம்முடைய கடமை.
ஆமென்.
அல்லேலூயா. ஆவே தேவன் நிச்சயமாக நீதியுடைய தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. ஆவே இந்த நாளிலே இந்த காரியங்களை வெற்றி சிறக்கும்படியாய் இந்த நாட்களிலே ஜனங்கள் விடுதலையோடு.